Audio Jungle.
சிறப்புகளையும் எடப்பாடி ஆண்ட பொழுது இருந்த சிறப்புகளையும் இன்றைக்கு திமுக ஆளுகின்ற பொழுது இருக்கின்ற வீழ்ச்சியையும் பிரச்சனைகளையும் பற்றியெல்லாம் நம்முடைய அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன் அவர்கள் புட்டு புட்டு என்று எடுத்து வைத்தார். எல்லா இடத்திலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எல்லா பொருளுடைய விலைவாசிகளும் ஏறி போச்சு. உதாரணத்துக்கு ஒரு சேம்பர் செங்கல் அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு மேல விலை கிடையாது. இன்னைக்கு அது பதினோரு ரூபாய் ஒரு கல்லு, ஒரு கல்லு பதினோரு ரூபாய் சேம்பர் கல்லு. மணல் கிடைக்கவே மாட்டேங்குது. கிடைச்சா உங்களுடைய மணலுக்கு தக்கன பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஜல்லி தாறுமாற ஏறி போச்சு. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் முப்பத்தெட்டாயிரம், முப்பத்தையாயிரம், நாற்பதாயிரம் வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு எழுபத்தையாயிரம் ஒரு டன் கம்பி. வீடு கட்ட முடியுமா? சிமெண்ட் விலை ரெண்டு மடங்கு ஏறி போச்சு. எல்லா விலையும் கூடி போச்சு. சாதாரண நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல. சொந்த இடத்தை பிள்ளைகளுக்கு தானம் பண்ணா கூட லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசர அவலநிலை இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பிளாட் போட்டு விற்கனா கூட வியாபாரிகள் கண் அழுகுறாங்க. அந்த அளவுக்கு கமிஷன் தரவு நடக்குது. ஆக எல்லா ஊழலும் இன்னைக்கு மலிந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் ஆட்சியிலே எடுத்ததற்கெல்லாம் லஞ்சம், லஞ்சம், லஞ்சம். எடப்பாடி ஆண்ட பொழுது அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டார்கள். காவல்துறை தனது பணியை அச்சமின்றி செயல்பட்டது. அரசியல்வாதிகள் அடங்கி வந்தார்கள், ரவுடிகள் ஒடுங்கி வந்தார்கள். பிரச்சனை இல்லாத தமிழகம் அமைதி பூங்காவான தமிழகமாக திகழ்ந்தது. எடப்பாடியார் நல்லாட்சி கொடுத்தார். பதினோரு மெடிக்கல் கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்து மகத்தான சாதனை புரிந்தவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார். அறுபத்தஞ்சு ஆர்ட்ஸ் காலேஜ்களை கொண்டு வந்தார், சட்ட கல்லூரிகளை கொண்டு வந்தார், பாலிடெக்னிக்களை கொண்டு வந்தார். ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு மூலமாக மெடிக்கல் கல்லூரியிலே அரசு பள்ளி மாணவருடைய கனவை நனவாக்கிய முதலமைச்சர் என்ற பெருமையை கொண்டவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் எதையாவது சொல்ல முடியுமா? இந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு நாம் சொல்வோம், அருப்புக்கோட்டையிலே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், கலை அறிவியல் கல்லூரி, சாத்தூரிலே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், கலை அறிவியல் கல்லூரி, சிவகாசியிலே ஒரு அரசு ஆர்ட்ஸ் காலேஜ், கலை அறிவியல் கல்லூரி, சிலித்தூரிலே ஒரு கலை அறிவியல் கல்லூரி, விருதுநகரிலே ஒரு மெடிக்கல் கல்லூரி, விருதுநகருடைய ஆஸ்பத்திரி இன்னைக்கு பெரிய பில்டிங்கா தரவேற்றப்பட்டு மெடிக்கல் கல்லூரி மாணவர்கள் படிக்கின்ற கல்லூரியாக இருக்கிறது. இது எல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை. ஒரு குறிப்பிட்ட சாலைகள் அத்தனையும் போடப்பட்டது அதிமுக ஆட்சியிலே. நகராட்சியெல்லாம் தர உயர்த்தப்பட்டது. ரோடுகள் எல்லாம் பளபளக்கின்ற ரோடாக இருந்தது. இன்றைக்கு கமிஷன் அடிப்படையிலே ரோடுகள் பிரிக்கப்படுகிறது. வேலை ஒதுக்குவதற்கு முன்பாக ஆறு மாதத்துக்கு முன்பே கமிஷன் வாங்குகின்ற அவலநிலையை திமுக ஆட்சி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். நம்முடைய கல்யாண சுந்தரம் அற்புதமாக பேசக்கூடியவர், பேராசிரியர், அற்புதமானவர், நமதம்மா பத்திரிகையுடைய ஆசிரியர். அவர் அருமையான கருத்துக்களை திமுக தில்லுமுல்லெல்லாம் எடுத்துச் சொல்வார். ஆக ஸ்டாலின் நாட்டுக்கு தேவையா என்பதை நாட்டு மக்களாகிய நீங்கள் உணர வேண்டும். கூட்டணி வருமா என்று சில பேர் கட்டுரை எழுதுகிறார்கள். டிவி சேனலை பார்த்தால் விவாதம் நடக்கிறது. அண்ணா திமுக பலமான கூட்டணி அமைக்குமா? எடப்பாடியார் நேற்று முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்பு தேனியிலே அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்ணா திமுக வலுவான கூட்டணி அமைக்கும், எங்களுக்கு எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துவதுதான் எனது லட்சியம், எங்கள் லட்சியம், அண்ணா திமுக லட்சியம் என்று எடப்பாடியார் சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்ன வாக்கை வேத வாக்காக நினைத்து தேங்கிய போல் செயல்படக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். எடப்பாடியார் முதலமைச்சராக போவது உறுதி. அடுத்த அம்மா பிறந்தநாள் விழாவிலே தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும், யுத்த களம் சூடுபிடித்திருக்கும். வருகின்ற தேர்தல் ஒரு அற்புதமான தேர்தல், ஒரு அராஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தல், ஒரு அராஜக ஆட்சியை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுகின்ற தேர்தல், ஒரு தர்மத்தின் தலைவனை எடப்பாடியாரை, அம்மாவுடைய அன்பு தம்பியை, புரட்சி எம்ஜிஆருடைய அன்பு தம்பியை கோட்டையில் அமர வைக்கின்ற தேர்தல். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்திலே ராணுவ தளபதிகளுடைய மரியாதையோடு தமிழ்நாடு காவல்துறையுடைய அணிவகுப்போடு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடியார் முதலமைச்சராக தேசிய கொடியை ஏற்றுவார். அதற்கான காட்சி எங்கள் கண்முன்னே தெரிகிறது. எல்லாரும் புலம்புகிறார்கள், வியாபாரிகள் புலம்புகிறார்கள், விவசாயிகள் புலம்புகிறார்கள், அரசு ஊழியர்கள் புலம்புகிறார்கள், கட்டிட தொழிலாளர்கள் புலம்புகிறார்கள், எல்லோரும் கண்ணீர் விடுகிறார்கள், அழுகிறார்கள். இந்த ஆட்சி தேவையா? ஸ்டாலின் ஆட்சி தேவையா என்ற நிலை இன்றைக்கு பாமர மக்கள் முதல் பணம் படைத்த அத்தனை எண்ணங்களிலும் இன்றைக்கு வந்துவிட்டது.